அல்லா மாலிக், என் அன்பு செல்லமே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். இனிய தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள் உனக்கும் உன் குடும்பத்துக்கும். மீன் பிடிக்கிறதுக்கு மீனவனாக இருக்கிற என் பிள்ளை, நீ மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்கு புறப்படுற அந்த வீரனாக இருக்கிற உன்னுடைய உழைப்பினுடைய பெருமை, உன்னுடைய தியாகம், இந்த குடும்பத்துக்காக நீ செய்திருக்கிற அந்த எடுத்துக்கொண்டிருக்கிற பொறுப்பு, அன்போடு இருக்கிற அந்த வேலைகள், அந்த மனசு, நீ எடுத்துக்கிட்டு இருக்கிற சவால், இதெல்லாம் எங்கெங்கேயோ அப்பாவனுடைய அந்த அருள் எப்பவும் இருக்குது அப்படிங்கிற அந்த நம்பிக்கை, இதுதான் உன்னை வாழ வைக்குது, தூக்கிறது. செல்லமே, நீ கடலுக்கு புறப்படுற. கடலுக்கு புறப்படுற போது உன் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் வருத்தப்படுறாங்க. இன்னும் வரத்துக்கு எத்தனை நாள் ஆகுமோ, என்ன கொண்டு வருவியோ, எப்படி வருவியோ, நல்லா நல்லா வரணும், நிறைய உனக்கு பொருள் கிடைக்கணும் அப்படின்னு அவங்க வேண்டிக்கிறாங்க. உன்னுடைய கை உழைப்பும், உன்னுடைய அந்த துடுப்பினுடைய அந்த சத்தமும், உன்னுடைய சூரிய உதயம் எல்லாமே என்னுடைய இதயத்தில் மதுர நினைவாக இருக்குது தெரியுமா? நீ உட்காரும்போது நான் உன்னுடைய பின்பக்கத்தில் உட்கார்ந்துட்டு இருப்பேன், அந்த படகை செலுத்துவேன். உன்னுடைய சுவையும் உன்னுடைய குடும்பத்தினுடைய உயர்வும் உன்னுடைய சின்ன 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 தவிப்பும் எனக்கு நல்லா தெளிவாக தெரியுது. நீ தான் இந்த ஊருக்கு ஒரு அசலாக, ஒரு நல்ல ஒரு வீரனாக, நல்ல ஒரு உழைப்பாளியாக, நேர்மையாக சம்பாதிச்சு குடும்பத்தை வழி நடத்துகிற ஒரு உதாரணமாக இருக்கிற, கடலில் போராடக்கூடிய ஒரு வீரன், மாவீரன் நீ. இந்த நாட்டுக்கே ஒரு சமிக்ஜியாக ஒரு உதாரணமாக இருக்கிற. இந்த உழைப்பினுடைய மகிமையை, அறம்பொருள் தத்துவத்தை நீ நிலைநாட்டுற. என் செல்லமே, உன்னுடைய உழைப்பில் தான் இந்த குடும்பம் வாழ்வு நிற்குது. உனக்கு கீழே இருக்கிற இந்த குடும்பம் எத்தனை மணி நேரம் நீ வேலை செஞ்சு, எவ்வளவு உழைச்சி, கண் தூங்காமல், இமை தூங்காமல், மூடாமல் நீ செய்கிற அந்த வேலை, பார்க்குற அந்த உழைப்பு, அதுதான் இங்கே இந்த பிள்ளைங்களுக்கு உணவாக வருது. சாயப்பா நான் சொல்கிறேன், உழைப்பில் சிவபெருமான்னு இருக்கிறார். ஒரு மீனவன் கடலில் வெயிலுக்கு நெருப்பாக, மழைக்கு பனியாக இருந்து போராடி அவன் கடலில் உழைச்சாலும் மீன் நிறைய வரும். அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கான், அதுக்காக தியாகம் பண்ணுறான். அதை நாம் மதிக்கணும் அப்படின்னு இந்த உலகம் மதிக்கணும். அது தெய்வத்தினுடைய வழி, தெய்வத்தினுடைய வழி. இந்த குடும்பத்துக்கான பொறுப்பாக ஒரு தனி மனிதன் செய்யக்கூடிய சமூக உழைப்பு அது. உன்னுடைய உழைப்புக்காக, உன்னுடைய உழைப்புக்காக என்னுடைய அருளை நான் கண்டிப்பாக தருவேன். பசும்பாலுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற அந்த கன்றுக்குட்டியை மாதிரி. அப்போவெல்லாம் உனக்கு ஒரு பெரிய வெகுமதி நான் தருவேன். உன்னுடைய வலிமையாக நீ செய்யக்கூடிய அந்த வேலை வலி இல்லாமல் இருக்கணும்னு நான் போராடுறேன். உன்னுடைய பொறுப்புகளெல்லாம் சிரமேற்கொண்டு நீ இது வச்சிருக்கிற அந்த ஆசையெல்லாம் என்னுடைய ஆசையாக மாற்றி நான் செய்து தருவேன். இந்த தீபாவளிக்கு நல்ல செல்வத்தோட பொருள் நிறைய உனக்கு கிடச்சி, நிறைய மீன்கள் கிடச்சி கரைக்கு வரும்பொழுது நீ கரை சேருவ, குடும்பத்தையும் கரை சேர்ப்ப, நீயும் கரை சேர்வ, பத்திரமாக கரை சேர்வ, பாதுகாப்பாக கரை சேர்வ, பணத்தோடு வருவ. அந்த நம்பிக்கையோடு உன் குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த குடும்பம் வாழ நான் உன்னை வாழ்த்துறேன். சரியா? மீன் பிடியில் இல்லை என்னாலும் நீ எப்போவும் நேர்மையாயிரு. உன்னுடைய கண்ணில் அன்பு, உன்னுடைய மனசில் சத்தியம், இதெல்லாம் இருக்குது. நீ கடலில் இந்த புயல் அடிக்கும் பொழுதும் சரி, மழையே வந்தாலும் சரி, உன்னுடைய வேலையை நீ செய்கிற, தவறாமல் செய்கிற, உன்னுடைய கடமையை செய்கிற. உனக்கு உயிருக்கே ஆபத்து வந்தாலும் சரி, அதை உழைக்கிறதுல கொஞ்சம் கூட நீ சளைக்கவே இல்லை. அதனால தான் தெய்வம் உன் கூட இருக்குது. நான் சத்குருவாக ஒரு நண்பனாக உன் கூட நானும் வந்து மீனை பிடிச்சு அதை சேகரித்து கரையில் கொண்டு வந்து சேர்க்குறேன். உன்னுடைய குடும்பத்தை கரை சேர்க்குறேன். இந்த தீபாவளிக்கு நல்ல பொருள் வசதியோட நல்ல துணிமணிகளெல்லாம் வாங்கி நல்ல மீனவ குடும்ப தலைவனா, மீனவ நண்பனா, மீனவ ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரியாக அதிகாரத்தோட கால் மேலே கால் போட்டுக்கிட்டு நல்லா சாப்பிட போகிற, நல்ல உணவருந்தி நல்லபடியாக மகிழ்ச்சியாக இருந்து உன் குடும்பத்தோடு இருந்து ஒற்றுமையாக இருந்து நல்லா நீ வரணும் அப்படின்னு உன்னை நான் வாழ்த்துறேன். நீ எங்கே போனாலும், நீ எந்த கடல் தாண்டி போனாலும், கடல் நடுக்கடலுக்கு போனாலும் நான் இருக்கேன், உன் கூட வந்துக்கிட்டே இருப்பேன், நீ ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப. அல்லாஹ் மாலிக்.